எப்படிங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார்னு? அவருக்கு தான் ஒரு வாகனம் வச்சிருக்கிறாரே மயில். எங்களுக்கு இருக்கிற வாகனத்துக்கு தான் வந்து டீசல் போடணும், பெட்ரோல் போடணும், டிராபிக்ல சிக்னல் போட்டா நிக்கணும். அப்புறம் அந்த கார் இங்க போக கூடாதுன்னா போகக்கூடாது, இங்க இருக்கக்கூடாதுன்னா இங்க இருக்கக்கூடாது. ஆனா முருகனுக்கு என்ன அப்படியா? அவருக்கு எப்பயுமே கிரீன் சிக்னல் தான். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தேற்றுவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளேன்னு நமக்கு சொல்றார். அப்ப அழகா மயில் மேல ஏறி வருவார். அதனால்தான் அருணகிரிநாத சுவாமிகள் ரொம்ப அழகா நமக்கு மயில் விருத்தமும் நமக்கு பாடி தந்தார். இந்த உலக மக்கள் எல்லாரும் யார் எங்க கூப்பிட்டாலும் அங்கெல்லாம் முருகப்பெருமான் வருவார்னார். சந்தான புஷ்ப பரிமள கிங்கனி முக சரணயுவள் அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்யப்பிரிய ஹாலிங்கன சிந்தாமணி கலசகர கடக போல திரியம்பக விநாயகன் முதற் சிவனை வலம் வரும் உலகடைய நொடியில் வரு சித்திரக்கலாப மயிலே மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசரோதய கிருத்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திரிய வராச்சலன் குலிசாயுத திந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண இகழ்வேன் அருள் கூறி இமேகிரி குமரி மகனேரு நீலக்ரீவ ரத்ன கலாப மயிலே. அது ஒன்றுக்கு தான் நடிக்க தெரியும், வேற எதுக்குமே நடிக்க தெரியாது. சக்கர பிரசண்டகிரி முட்டக்கிழிந்து வெளி பட்டுக்கிரவஞ்ச சைலம் தகரப் பெருங்கனக சிகரச் சிலம்புமெழு தனிவெற்புமம் புவியுமன் திக்கு தடங்க விடும் ஒக்க குலுங்கவர் சித்திரப்பதம் வயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூ.